வணக்கம். தற்போது தமிழ்நாடு முழுக்க SIR என்ற விரிவான திருத்தல் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு பணி நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. SIR என்பது வழக்கமான வாக்காளர் பட்டியல் திருத்தம் அல்ல. வழக்கமாக தேர்தல் ஆணையம்தான் வாக்காளர் பட்டியலில் இருந்தவர்களை நீக்குவது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, நீண்ட நாள் ஊரில் இல்லாதவர்களை நீக்குவது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நடைமுறையை SIR என்பது ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து நீக்கல், சேர்த்தல் போன்றவற்றை செய்யும் முறை அல்ல, செயல்முறை அல்ல. தேர்தல் ஆணையம் இப்போதுள்ள வாக்காளர் பட்டியல் முற்றிலுமாக குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்து விட்டது என்றே SIR ஆரம்பிக்குவதுள்ள நிலைமையாகும். தமிழ்நாட்டில் உள்ள 6 கோடியே 36 லட்சம் வாக்காளர்களும் இனிமேல் வாக்காளர்களே கிடையாது. ஏனென்றால் வாக்காளர் பட்டியலே தற்போது இல்லை. வாக்காளர் பட்டியல் பூஜ்ஜியம்தான். வாக்காளர் பட்டியல் என்பது இப்போது நடைமுறையில் இல்லாத அளவுக்கு இந்த SIR திருத்தம் கொண்டு வந்துவிடும். புதிய கணக்கெடுப்பு படிவத்தை கொடுத்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே ஒருவர் இனி வாக்காளர் பட்டியலில் சேர முடியும், அதாவது வாக்காளராகவே இருக்க முடியும். ஒரு பூத்தில் இருக்கும் ஆயிரக்கணக்கான வாக்காளரும் அந்த படிவத்தை நிரப்பி சமர்ப்பிக்கவில்லை என்றால் அந்த பூத்தில் வாக்காளர்களே இல்லை என்று அர்த்தமாகிவிடும். ஆக SIR என்பது வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கு தான் என்பதை நம்மால் நம்ப முடியவில்லை. வாக்காளர்கள் நீக்குவதற்கும் நீக்குவதுதான் இதன் உண்மையான நோக்கம் என்பது தெளிவாக தெரிகிறது. புதிதாக கொடுக்கப்படுகிற கணக்கெடுப்பு படிவத்திலும் தேவைக்கு அதிகமான விவரங்கள் கேட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. படிவத்தில் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை மற்றும் பாதுகாவலர் பெயர், தாய் மற்றும் கணவர் மனைவியின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் போன்ற விவரங்கள் கேட்கப்படுகிறது. மேலும் 23 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2002இல் நடந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் இருந்த வாக்காளர்களின் உறவினர் பெயர் மற்றும் உறவு முறை போன்ற தகவலும் தற்போது கேட்கப்படுகிறது. அது தவறுதாக இருந்தாலும் நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர இயலாது. குறிப்பிட்ட உறவினர் இறந்திருந்தால் இறப்பு சான்றிதழை நீங்கள் கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி ஒரு கட்டாயம் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த படிவம் ஒருவருக்கு ஒன்று மட்டும்தான் வழங்கப்படும். இதில் QR கோடு இருப்பதால் இதனை ஜெராக்ஸ் எடுத்து வேறு ஒருவர் பயன்படுத்த முடியாது. படிவத்தை தவறாக நிரப்பினாலோ அல்லது தவறான தகவலை மாற்றி கொடுத்து விட்டாலோ திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் தரப்படுமா என்பது தற்போது அறிவிக்கப்படவில்லை. 2002இல் வாக்களிக்காமல் பின்னர் வாக்காளரானவர்கள் தங்களின் வாக்குரிமை நிரூபிக்க அவர்கள் கேட்கின்ற ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதில் ஆதார் கிடையாது என்பது ஒரு தெரிவுமுறை தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 4இல் தொடங்கி டிசம்பர் 4 வரை மட்டுமே தமிழ்நாட்டில் உள்ள 6 கோடியே 36 லட்சம் பேரிடம் இந்த படிவத்தை நிரப்பி செய்ய முடியுமா என்பால் வாய்ப்பே இல்லை என்றுதான் கூற வேண்டும். காரணம், தற்போது மழைக்காலம் தொடங்கிவிட்டது. அரசு பணியாளர்கள் மற்றும் தேர்தல் பணிக்கு ஈடுபடுத்தப்படுபவர்கள் அனைவரும் பேரிடர் மீட்புக் குழுவில் சேர்ந்து ஒவ்வொரு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பணி போடப்பட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் வாக்காளர் அட்டை, அடையாள அட்டையை வாக்காளர்களை சேர்ப்பதற்கு அலைவார்களா அல்லது தங்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான பணியான மழை வெள்ளம் பேரிடர் பாதுகாப்பில் இறங்குவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதைத்தான் தமிழ்நாடு அரசும் எதிர்க்கட்சிகளும் கூறுகின்றன. இந்த மழைக்காலம் முடிந்து அடுத்து தேர்தல் முடிந்துவிடும். தேர்தல் முடிந்த பிறகு இது போன்ற விரிவான வாக்காளர் திருத்தத்தை மெதுவாக செய்யலாம், நிதானமாக செய்யலாம். வாக்காளர்கள் சேருவதற்கும் தாங்கள் விலகுவதற்கும் தேவையான கால அவகாசம் இருக்கும் என்று தெரியப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் இதை கண்டிப்பாக மறுக்கிறது. கிட்டத்தட்ட பீகாரில் இதுபோல்தான் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறைந்தது 1.5 கோடி வாக்காளர்களாவது தமிழ்நாட்டில் வாக்கு உரிமை இழக்கும் நிலை ஏற்படும். மேலும் செய்து வாக்குரிமை பெறுவது மிகப்பெரிய இடர்பாடான செயலாகும். இது வெறும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் போல் தெரியவில்லை. குடியுரிமை திருத்தம் சட்டத்தை மறைமுகமாக நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் எண்ணுகின்றன. பாஜகவின் ஆதிக்கத்தில் இருக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக சொல்வதை அப்படியே கடைபிடித்து அனைவர் மீதும், இந்திய மக்கள் அனைவர் மீதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மீது தமிழக மக்களுடைய வாக்குரிமை பறிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் உள்நோக்கத்துடன் செயல்படுவதாக தெரிகிறது. பாஜக அல்லாத கட்சிகளுக்கு வாக்களிக்க விரும்புபவர்களுடைய வாக்குரிமை, குறிப்பாக தாழ்த்தப்பட்டோர், பெண்கள், சிறுபான்மையினர் போன்ற வாக்குகள் கடுமையாக சேர்க்கப்படாது, நீக்கப்படும் என்ற ஒரு நிலை இந்த எஸ்ஐஆரின் நோக்கமாக இருக்கிறதாக சந்தேகத்திற்கு இடம் இருக்கிறது. அதிமுக போன்ற பாஜக கூட்டணி கட்சிகள் இதனை ஆதரிப்பதனால் இந்த சந்தேகம் மீண்டும் அதிகமாக அதிகரிக்கிறது. இந்த நாட்டில் ஏழை, பணக்காரர், ஆண், பெண், எந்த ஜாதி, எந்த மதம் என்பதை குறிப்பிட்டு அனைவருக்கும் சமமாக இருப்பதுதான் வாக்குரிமை. அதை பறிக்கும் நோக்கில் சிறுபான்மையினரையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் தங்களுக்கு வேண்டாத எதிர்க்கட்சிக்காரர்களையும் மீட்பதற்கான வேலைதான் பாஜக செய்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது. எனவேதான் இந்த எஸ்ஐஆர் மீது மிகப்பெரிய எதிர்ப்பு உயர்ந்திருக்கிறது. இதை நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும். நிலையான தேவையான கால அவகாசத்துடன் 2026 தேர்தல் பின் மே மாதத்திற்கு பிறகு இதை செய்து கொள்ளலாம். அதுவரை தற்போது உள்ள சேர்த்தல் நீக்கல் வைத்து வாக்காளர் பட்டியல் விடுவதுதான் தற்போது நலமாக இருக்கும். இல்லை என்றால் இதில் பாஜக ஆதரவான வெளி மாநிலத்தவர், வட மாநிலத்தவர்கள் சேர்க்கப்படுவதற்கும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் நீக்கப்படுவதற்கும் மிகப்பெரிய சதி நடக்கிறது என்றுதான் எண்ண தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.